இன்றைய மன்னா. பெந்தெகொஸ்தே. ஆவியானவரின் முழு ஆசீர்வாதம். வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 2:1. பெந்தெகொஸ்தே நாள் நிறைவேறி வருகையில் அவர்கள் எல்லாரும் ஒரே இடத்தில் சேர்ந்து இருந்தார்கள். வசனம் 4. அப்போது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு. லேவியராகமம் 23:10. உங்கள் அறுப்பின் முதற்பலனாகிய ஒரு கதிர்க்கட்டை ஆசாரியனிடத்தில் கொண்டு வரக்கடவீர்கள். வசனம் 15. நீங்கள் அசைவாட்டும் கதிர்க்கட்டை கொண்டுவரும் ஓய்வு நாளுக்கு மறுநாள் முதற்கொண்டு எண்ணத் துவங்கி. வசனம் 16. ஏழாம் ஓய்வு நாளுக்கு மறுநாளாகிய 50ஆம் நாள் மட்டும் எண்ணி கர்த்தருக்கு புதிய போஜனபலியைச் செலுத்தக்கடவீர்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். பெந்தெகொஸ்தே என்ற வார்த்தையின் அர்த்தம் 50வது. இது கர்த்தருடைய உயிர்த்தெழுதலுக்குப் பிறகு 50வது நாள், இடையில் 7 வாரங்கள், கர்த்தர் சிலுவையில் அறையப்பட்ட பஸ்காவுக்குப் பிறகு இரண்டாவது நாளிலிருந்து கணக்கிடப்படுகிறது. இது வாரங்களின் பண்டிகையின் நிறைவேற்றமாகும். இது அறுவடையின் முதற்பலன்களின் ஒரு கதிர்க்கட்டை செலுத்தும் நாளிலிருந்து ஏழாவது ஓய்வு நாளுக்கு அடுத்த நாள் வரை கணக்கிடப்படுகிறது. முதற்பலனின் ஒரு கதிர்க்கட்டை செலுத்துவது உயிர்த்தெழுப்பப்பட்ட கிறிஸ்துவின் ஒரு மாதிரியாகும், ஏனெனில் அவர் உயிர்த்தெழுந்த நாளில் கடவுளுக்கு பலியிடப்பட்டார். உயிர்த்தெழுதலில் முதல் பலியாக கிறிஸ்துவின் பலி, அவர் பிதாவிடம் இரகசியமாக ஏறுவதை உள்ளடக்கியது. மரியாள் அவரைத் தொட விரும்பியபோது, அவர் அவளிடம், என்னை தொடாதே, ஏனென்றால் நான் இன்னும் பிதாவிடம் ஏறவில்லை என்று கூறினார். அவரது உயிர்த்தெழுதலின் நாளில் கர்த்தர் பிதாவிடம் ஏறினார். இது அவரது சீடர்களின் பார்வையில் அவரது பொது ஏறுதலுக்கு 40 நாட்களுக்கு முன்பு ஒரு ரகசிய ஏறுதலாக இருந்தது. உயிர்த்தெழுதலின் நாளில் அதிகாலையில் அவர் பிதாவை திருப்திப்படுத்த ஏறினார். அறுவடையின் முதல் பலன் முதலில் கடவுளிடம் கொண்டு வரப்பட்டதால், அவரது உயிர்த்தெழுதலின் புத்துணர்ச்சி முதலில் பிதாவின் மகிழ்ச்சிக்காக இருந்தது. தம் உயிர்த்தெழுதலின் நாளில் பிதாவாகிய தேவனுடைய திருப்திக்காக, தேவனுடைய அறுவடையின் முதற்பலனாக தம்மையே பலியாக கொடுக்க கர்த்தர் பரலோகத்திற்குச் சென்றார். அது ஒரு ரகசிய பரமேறுதல். பெந்தெகொஸ்தே நாள் 50 நாட்களுக்குப் பிறகு வந்தது. ஆமென். நாளை தொடரும்.